தலைவர் கூட இன்னும் இன்ட்ராக்ஷன் நடக்கல,
ஓகே. கண்டிப்பா நடக்கும்.
நடக்கும்னு ஆசைப்படுறேன். நான் ஒரு பெரிய தலைவர் ஃபேன். ஓகே, ப்ராப்பர் சாங் வேர் தலைவர் நம்ம பாடுறதுக்கு தலைவர் ஆடுறாரு, அது அந்த மாதிரி ஒரு மொமெண்ட்னா இந்த சாங் தான்.
ஒட்டுமொத்த சோசியல் மீடியாவையுமே இன்னமும் ஆக்கிரமித்திருக்கக்கூடிய ஒரு பாட்டுனா சமீபத்தில் வெளியாக இருக்கக்கூடிய வேட்டையன் திரைப்படத்தில் இடம்பெற்ற Manasilaayo அப்படிங்கிற ஒரு பாட்டு. என்ன லிரிக்ஸு, என்ன வாய்ஸு, அனிருத் அவர்கள் என்ன டியூனு, கம்போசிங், சும்மா பட்டையை கிளப்பிட்டு இருக்கு சோசியல் மீடியாவை போட்டு. அதுவும் நம்ம சூப்பர் சுப்பு அவர்களும் விஷ்ணு எடவன் இவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து எழுதியிருந்த வரிகள் பயங்கர ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு. இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லாம் ஏகப்பட்டது, பயங்கர ஷேர் பண்ணி ஒரு எந்த அளவுக்கு சமூக வலைதளங்களை ஆட்கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு இந்த Manasilaayo ஆட்கொண்டிருக்கு. இதில் முக்கியமான வரிகள்லாம் பாடின ஒரு சிங்கர்னா தீப்தி சுரேஷ் அவர்கள். அவர்களுடைய ஒரு சின்ன போர்ஷன் தான் இந்த வீடியோடைய ஸ்டார்டிங்கில் நீங்கள் பார்த்தீங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் சிங்கரில் ஜூனியர்லேயும் கலந்துக்கிட்டு இருக்காங்க, சீனியர்லேயும் கலந்துக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி சூப்பர் ஸ்டாருடைய லால் சலாம் திரைப்படத்திலேயே 3 பாடல்கள் பாடியிருக்காங்க தீப்தி சுரேஷ். இருந்தாலும் இவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, லால் சலாமில் 3 சாங் நான் பாடியிருந்தேன், அதில் ஒரு சாங் வந்து தலைவர் படத்தில் வரும்போது பேக்ரவுண்டில் வரும், அப்போவே அதுக்காகவே நான் அதை திரும்ப திரும்ப போட்டு பார்ப்பேன் 4-5 தடவை. தலைவர் ஸ்க்ரீனில் வரும்போது நம்ம வாய்ஸ் பின்னாடி வருது அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு பார்த்துருப்பேன். எனக்கு வந்து சின்ன வயசுலேருந்து தலைவர்னால் அவ்வளோ பிடிக்கும், நான் ஒரு மிகப்பெரிய ஒரு தலைவர் ஃபேன். ஆனால் லால் சலாமில் நான் பாடினதை விட எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இதில் நான் பாடினது தான். ஏன்னா இதில் என்னோடய வாய்ஸ் வரும்போது நான் பாடி தலைவர் வந்து அதுக்கு ஆடுறாரு ஸ்க்ரீனில் அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. ஒரு மிகப்பெரிய ஒரு மொமெண்ட் எனக்கு, அது வந்து மறக்கவே முடியாது லைஃப்பில். அதனால தான் இந்த பாட்டுக்கு வந்து நீங்கள் பாடுறீங்க, இந்த உங்களுடைய குரலை கொடுக்குறீங்கன்னு சொல்லி சொன்ன உடனேவே நம்ம நிச்சயமாக வந்து ஒரு சம்பவம் பண்ணிடணும், மாஸ் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் அந்த பாட்டை நான் வந்து பாடினேன் அப்படின்னு தீப்தி சுரேஷ் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. இன்னும் சூப்பர் ஸ்டாரை வந்து மீட் பண்ணக்கூடிய வாய்ப்பு கிடைக்கல, சீக்கிரம் சூப்பர் ஸ்டாரை மீட் பண்ணி அவரோட ஒரு இன்ட்ராக்ஷன் வந்து இருக்கணும்னு சொல்லி நான் வந்து விருப்பப்படுறேன் அப்படின்னு தன்னுடைய விருப்பத்தையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு தலைவர் வெறியன் அப்படிங்கிறதையும் இந்த இன்டர்வியூவில் வந்து சொல்லியிருக்காங்க. அவங்க பாடினதில் அந்த பேக்ரவுண்ட் மியூசிக்கே இல்லாமல் இன்டர்வியூவில் 2 லைன் பாடினாங்க பாருங்கள், அதுவே அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருந்துச்சு. நீங்கள் கூட கேட்டு பாருங்களேன். இப்போ
ராமையா நீராங்க பார்த்தா சேதாரொந்தா.
அப்பா இந்த வாய்ஸ்க்கு வந்து எந்த விதமான மிக்சிங்கோ அல்லது எதுவுமே தேவையில்லை போல, அப்படி வெறும்னு ராவாக கேட்கும் போதே அவ்வளோ ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து நமக்கு ஏற்படுது. உண்மையாகவே ஸ்க்ரீனில் பார்க்கும்போது நமக்கு ஒரு தரமான சம்பவமாக இருக்க போகுது இந்த Manasilaayo. ஏன்னா இதை விட ஒரு சூப்பர் ஸ்டாருக்கு ஏற்ற ஒரு பாட்டு இந்த காலகட்டத்தில் நம்ம இப்படி தான் கொடுக்க முடியும். அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சிறப்பாக ஒரு சம்பவத்தை வந்து அனிருத் அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. நிச்சயமாக தேட்டரில் ஒட்டுமொத்த கூட்டமும் எழுந்து நின்று ஆடி ஆர்ப்பரிக்க போகிறது. அப்படி ஒரு தரமான சம்பவமாக வேட்டையன் படமும் இருக்க போது, இந்த பாட்டு ஸ்க்ரீனில் வரும்போது அந்த ஒரு அட்மாஸ்பியரும் அப்படி தான் இருக்க போகுதுங்கிறது சந்தேகம் இல்லை. நீங்கள் இப்போ தீப்தி சுரேஷ் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த விஷயம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு இவங்களுடைய வாய்ஸ் பிடிச்சிருக்கு இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும்? ஏன்னா கிட்டத்தட்ட 14 மில்லியன் வியூஸ் தாண்டி போயிருக்கு இந்த பாட்டு யூடியூப்பில் மட்டும். ஒரு தரமான ஒரு ரெக்கார்டு, அது மிகப்பெரிய ஒரு சாதனை. உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.